I'm here at mass grave site Chemmani near Jaffna, and it's always very emotional to visit places where the past, the haunting past, becomes so visible.
Yazhpanam அருகே உள்ள செம்மணி பகுதியில் உள்ள பொது சமாதி தளத்தில் நான் இப்போது இருக்கிறேன். இது போன்ற இடங்களை பார்வையிடுவது எப்போதும் மிகுந்த உணர்வு பூர்வமான அனுபவமாகும். கடந்த காலம், அவ்வளவு துன்பமான ஒரு கடந்த காலம் இங்கு கண்முன்னே தெரிந்து விடுகிறது.
And I've also just met family members of those whose loved ones were disappeared, a woman whose nephew disappeared in the mid-90s, and they are always worrying what happened to them.
இவ்விடத்தில் காணாமல் போனவர்களின் உறவினர்களையும் நான் சந்தித்துள்ளேன். காணாமல் போன தனது மருமகனை பற்றிய நினைவுகளை பகிர்ந்த ஒரு பெண் அவரின் குடும்பம் நீண்ட காலமாகவும் கவலையில் வாடி வருவதையும் தெரிவித்தார். அவருக்கு என்ன நடந்தது என்பதையும் அவர்கள் இதுவரை அறியவில்லை.
This is always the pain and suffering that you feel when you speak to people who don't know what happened to their loved ones.
தங்கள் அன்பானவர்கள் எதற்காக, எப்போது, எப்படி காணாமல் போனார்கள் என்பதை அறியாதவர்களுடன் நீங்கள் உரையாடும் போது அந்த வலி மிகவும் ஆழமானதாகவும் நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது.
So this is a step further towards accountability and justice and bringing closure to what otherwise is extremely painful.
இந்த இடத்திற்கு வருவது என்பது பொறுப்பூக்கம் மற்றும் நீதி பெறும் பாதையில் ஒரு மேலதிக படியாகும்.
When you are at the mass grave site, the one thing that needs to be done is thorough investigations, robust investigations by independent experts with forensic expertise who can bring out the truth and bring closure to the pain and suffering of family members whose loved ones were disappeared.
இது மிகவும் வேதனையூட்டும் சூழ்நிலைக்கு ஒரு முடிவுக்கட்டை அமைக்கும் முயற்சியாகும். நீங்கள் இவ்வாறு ஒரு பொது சமாதி இடத்தில் நிற்கும் போது மிக தெளிவாக தெரிய வருவது ஒன்றே, அதாவது விரிவானதும் வலிமையானதும் ஆகிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இவை நீதிமன்ற மருத்துவ நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்களே உண்மையை வெளிக்கொணர முடியும் மற்றும் காணாமல் போனவர்களின் உறவினர்கள் அனுபவிக்கும் வலி மற்றும் வேதனைகளுக்கு முடிவு கொடுக்க முடியும்.